அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ உள்ளன. இந்த பௌர்ணமியானது அதி பயங்கரமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த பௌர்ணமியில தான் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளானது இடம் மாறுகிறது. இந்த கிரக பயிற்சிகளினுடைய அமைப்புகளானது இந்த துளராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலன்களை வந்து ஏற்படுத்த இருக்கின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகின்றதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அதேபோல் அவர்களுடைய பொருளாதார நிலையில இருந்து அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த பௌர்ணமியில் நடக்க இருக்கின்ற இந்த கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து பணிகளிலும் சாதகமான பலன்களை வந்து பெறுவீர்கள். கடினமான நேரத்திலுமே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளினுடைய உதவினால உங்களுடைய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும் இப்பொழுது அமையுங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி தொடர்பான முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடைவார்கள். அதே போல் வரம் தேடுபவர்களுக்குமே இப்பொழுது நல்ல செய்திகளானது வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். திருமண உறவுகளானது இனிமையாக அமையும். மேலுமே துளராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தில் சூரியன் வந்து இருக்கிறாரு. அதனால் அனுபவபூர்வமான அறிவுத்திறன்களானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது அகலும். வாய்க்கு ருசியான உணவில் அதிக நாட்டங்களை வந்து கொள்வீர்கள். அதே போல் உங்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. இவர் எட்டாம் இடத்தில் வந்து இருப்பதனால வெட்டி பேச்சுக்களில் வந்து பார்த்திங்கன்னா விவகாரத்தை வந்து கொண்டு வரும். அதனால் வெட்டி பேச்சுக்களை வந்து தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆலோசித்து நீங்கள் முடிவெடுங்கள். புதனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோராம் வீட்டில் வந்து இருப்பது வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்த, கடையை அழகுபடுத்த இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய முதலீடுகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் இப்பொழுது நீங்கள் செய்யலாம். குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு நீண்ட காலமாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பை தந்த நோயானது இப்பொழுது அகலும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க.
உறவுகளுடைய நட்புகள் மேம்படும். எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். சுக்கிரன் வந்து பதினோராம் வீட்டில் வந்து இருக்கிறாரே, அதனால் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு தடைகள் இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகளை இப்பொழுது செய்வீர்கள். சனி பகவானும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு, அதனால் நிலம் வாங்குவதில் அக்கறையை வந்து காட்டுவீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றமாக வந்து காணப்படும். ராகு வந்து ஆறாம் வீட்டில் வந்து இருப்பது உங்களுக்கு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்களானது உருவாகலாம். மன நிம்மதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பங்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கேது பனிரெண்டாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கிறாரு, அதனால் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா யோசித்து தான் நீங்கள் செய்ய வேண்டும். மேலுமே துளராசிக்காரர்களுக்கு நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. உங்களுடைய குடும்பத்தாரின் மூலமாக நீங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய தேவைகளை இப்பொழுது நிறைவேற்ற போதிய பணம் உங்களிடம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. மற்றவர்களினுடைய நிதியை இப்பொழுது கையாளும் பொறுப்பானது உங்களுடைய கைகளில் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும். அதன் மூலமும் உங்களுடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கங்கள் காணப்படலாம். கூட்டு தொழில் மூலமாக உங்களுடைய வருமானங்கள் மற்றும் சேமிப்பை மேம்படுத்தவும் முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவலாம். திடீர் மற்றும் பெரிய வருமானத்தை பெறுவது சாத்தியங்களாகும். இது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. வணிகத்தின் மூலமாக லாபங்கள் ஈட்ட முடியும். இது நிதி வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா வழங்குங்க. வணிக கூட்டாளர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க புதிய யோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வழங்கலாம். இது பெரிய நிதி வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா வழங்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மற்ற உறவினர்களுடைய உறுதுணையாக வந்து நீங்கள் இருப்பீர். மேலுமே இந்த துளராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், தகவல் தொடர்பு, ஊடகம், சந்தைப்படுத்துதல், கற்பித்தல், இசை, செய்திகள், பயிற்சி நிறுவனங்கள், கமிஷன் முகவர்கள், தரகர்கள் மற்றும் மொழிபெயர்ப்பாளர்கள் தொடர்பான வேலைகள் செய்பவர்களுக்கு இப்பொழுது அனுகூலமாக வந்து உள்ளது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதேபோல் தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமாக வந்து இப்பொழுது இருக்குதுங்க. குழு உறுப்பினர்களினுடைய ஆதரவின் மூலமாக இப்பொழுது நீங்கள் வெற்றியையும் வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். மேலுமே தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கூட்டாண்மை மூலமாக பெரிய வளர்ச்சியை வந்து இப்பொழுது உங்களால் பெற முடியும். வணிக கூட்டாளர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க புதிய யோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா வழங்குவார்கள். அவை பெரிய நிதி வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நீண்ட பயணங்கள் உங்களுடைய வணிக வளர்ச்சிக்கு உறுதுணையாக வந்து இருக்கும். மேலுமே இந்த துளராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கால்கள், வயிறு மற்றும் முதுகெலும்பு தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்ல காலங்களாக வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செல்லலாம். இருப்பினுமே உடலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அவ்வப்போது பரிசோதனை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ள வேண்டும். எப்போதுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனதில் எந்த ஒரு உறுதியானதும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருந்திருக்கும். அது இப்பொழுதும் வந்து மாறக்கூடிய காலகட்டங்களாக அமைய போகுதுங்க. உங்களுடைய மனதில் ஏதாவது உறுதியானது இப்பொழுது பிறக்க போகுது. எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எதிர்பாலினத்தாரால் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளானது உண்டாகுங்க. வீண் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். இப்போது குடும்ப நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வீடு வாகனங்களுக்கான செலவுகளானது இப்பொழுது கூடும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் இப்பொழுது நடந்து முடியும். செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த ஒரு பொறுப்புகளையுமே ஏற்பதை வந்து தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுலையும் கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றங்களானது வந்து இருக்கும். லாபங்கள் குறையக்கூடும். பயணங்கள் மூலமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக வந்து கிடைக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கடித போக்குவரத்து நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. வியாபாரங்கள் தொடர்பான நெருக்கடிகளை நீங்கள் இப்பொழுது சந்திக்க வேண்டியும் இருக்கும். புது வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக வந்து முடியலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்ற வேண்டியும் இருக்கும். பொறுப்புடன் வந்து செயலாற்றுவது நல்லதுங்க. புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு சுமையாக வரலாம். அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு இப்பொழுது நீங்கள் பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்திலுமே பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது வந்து தேவை. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகளானது உண்டாகும். காரிய தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். வீண் கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பு நன்றாக நீங்கள் ஆலோசனை வந்து நடந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் நீங்கள் கையெழுத்தே வந்து போட வேண்டும். அதேபோல் அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக வந்து நடக்குங்க. மாணவர்களுக்கு கவன தடுமாற்றங்களானது ஏற்படாமல் பாடங்களை படிப்பது நல்லது. பொறுப்புகளானது உங்களுக்கு கூடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகளானது இப்பொழுது குறையும். பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது அதிகரிக்குங்க. எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணவரவுகளானது உங்களுக்கு தாமதப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இப்பொழுது காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகளானது உண்டாகும். அதேபோல் சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடையும் தாமதங்களும் வந்து ஏற்படலாம். வீண் பயங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க.
ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை இப்பொழுது நீங்கள் அடைய வேண்டியும் இருக்கு. வீண் வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு வரலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையாக வந்து செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகளானது இப்பொழுது உங்களுக்கு ஏற்படலாங்க. சிலர் வெளியூர் பயணங்கள் வந்து செல்வார்கள். எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது கவனங்களானது வந்து தேவை. மனதில் தெம்பும் உண்டாகும், மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மேலும் பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை என்று வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வணங்கி வர உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் வந்து தீரும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையானது காணப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.